Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். திடீர்னு நிறைய பணம் வரணும், கட்டு கட்டா பணம் வரணும், பெரிய அமௌண்ட்டு எனக்கு தேவைப்படுது. பெரிய அமௌண்ட்டுன்னா என்ன, நம்மளை மாதிரி சாமானிய மனிதர்களுக்கு 5000 10,000 பெரிய அமௌண்ட்டு தான் இல்லையா? அந்த மாதிரி நம்ம இருக்கும் நிலைமையை விட பெரிய அமௌண்ட்டு வேணும் அப்படின்னும் போதும், இல்லை நிறைய வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில், இன்னும் பெரிய லாபம் பண்ணுறவங்க ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து கோடிக்கணக்கில். அப்போது பணம்ங்கிறது வந்து எல்லாருக்குமே தேவை இருக்கு. எல்லாருக்குமே அவரவர்களுடைய நிலையை பொறுத்து எவ்வளோ பணம்னு பார்க்கலாம். சில பேருக்கு 200 300க்கு கஷ்டமா இருக்கும், சில பேருக்கு ஆயிரங்கள்ல கஷ்டம், சில பேருக்கு லட்சத்துல, சில பேருக்கு கோடியில. அப்போ எல்லாருக்குமே ஒரு தேவை இருக்கு, ஒரு அவசர பணம் வேணும்னு இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த கட்டை விரல்ல 2 லைன் வரும். இப்படி இந்த அடி லைனுக்கு கீழே நீங்க எழுதக்கூடிய நம்பர் 897. இந்த நம்பரை இந்த இடத்துல ஒரு பச்சை பேனால, ஒரு பர்மனன்ட் மார்க்கரோ ஏதோ ஒரு பென்னால 897 எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு எப்பயாவது நீங்கள் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இதை எரேஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மோதிர விரல் இருக்கு இல்லையா, அதே கையில் மோதிர விரலில் மேலே நீங்கள் எழுதக்கூடிய சிம்பிள் வந்து ஃபீஹூ சிம்பிள், ரூன்ஸோட ஃபீஹூ சிம்பிள். இதுதான் ஃபீஹூ சிம்பிள். இதையும் இந்த இடத்துல வரைஞ்சுக்கணும். வரைஞ்சு கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பண வரவு நிறைய வரும். ஸோ ரூனோட சிம்பிளும் போட்டிருக்கோம், ஏஞ்சல் நம்பர்ஸ் பணத்துக்கும் போட்டிருக்கோம். யூஸ் பண்ண போகக்கூடிய கலர் வந்து பச்சை. பச்சைனாலே பணம், அபண்டன்ஸ். இப்போ இது மூணுமே சேர்ந்து நம்புறீங்களோ நம்பலையோ, யூனிவர்ஸ்க்கு நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறீங்க, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, தேவையாக இருக்குது, எனக்கு கொடுன்னு, யூனிவர்ஸும் அதனுடைய பாணியில் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ தூரம் நடக்குதுன்னு.